சார், ஒரே ஒரு செய்தி உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். எத்தனையோ உதவிகள் உத- உங்களுடைய கரங்களால் அநேக ஏழை எளியோர்களுக்கு செஞ்சிருப்பீங்க அரசாங்க திட்டத்தின் மூலமாக. ஆனால் உங்களுடைய இரு கரங்களையும் நான் எப்படி பார்க்கறேன்னா, ஒரு கரம் வந்து எல்லோரும் பிளஸ் டூ ரிசல்ட் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். நீங்க ஒரு மாணவனுடைய வீட்டில் போய் அவனோட சரிசமமா உட்காந்து அவனை ஆறுதல் படுத்தி அவனுடைய தன்னம்பிக்கையை தட்டி கொடுத்துட்டு வந்தீங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல மறுமுறை நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு கலெக்டர் கூட பார்க்க தன்னுடைய அ- அப்பாவை கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு ஹக் பண்ணியிருக்கிறான். அந்த வீடியோ நீங்களும் ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அப்பாவா தட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கரத்தை நான் பார்த்தேன். அதே சமயத்துல இன்னொரு கரம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு யோசனை பண்ணேன். அந்த கரம் எதுக்கு நான் பார்த்தேன் தெரியுங்களா? சென்ற வாரம் நம்ம எல்லாம் நியூஸ்ல பார்த்திருப்போம். ஒரு குழந்தை, மூன்றாம் வகுப்பு குழந்தை, தாய் தந்தை இல்ல, பாட்டி தான் வளர்க்குறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்க போயிருக்கிறாங்க உதவித்தொகை வேணும்னு. உடனே உன்னுடைய விருப்பம் என்னன்னு கேட்கறாங்க. நான் வருங்காலத்துல மாவட்ட ஆட்சித்தலைவராக வர வேண்டும் என்ற ஒற்றை வார்த்தை உங்கள் காதில் விழுந்தது. உடனடியாக தன்னுடைய காரில் தன்னுடைய இருக்கையில் அமர வைத்து உலாவர வைத்து அந்த குழந்தைக்கு தன்னம்பிக்கை ஊட்டினீர்கள். ஒரு கரம் சாதித்த மாணவர்களை தட்டி கொடுக்கவும், சாதிக்க துடிக்க மாணவர்களை இன்னொரு கரம் அரவணைக்கவும் உங்களுடைய கரங்கள் பயன்படுகிறது. இது அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் நீங்கள் ஒரு அரை அடையாளமாக இருக்கிறீர்கள் சார். மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள் சார். Thank you sir.